ஓம் சக்தி பராசக்தி மாயீ மகமாயி மணிமந்திர சேகரியே மாயீ மகமாயி மணிமந்திர சேகரியே ஐவுமையான் அவளே ஆதி சிவன் தேவியாரே தன்னானே நானே தன தனானே நானே தன்னானே நானே தன தனானே நானே மாயன் சகோதரியே அம்மா மாயன் சகோதரியே மாரிமுத்தேவாரும் அம்மா அய்யன் சகோதரி ஏ அசங்கரியும் மம்மா அய்யன் சகோதரி சங்கரியே வாரும் மம்மா தன்னா நானே தன தனா நே தன்னா நானே தன தனா நே ஆயிரம் கண்ணுடையால் அலங்காரி வாரும்ம்மா ஆயிரம் ஆயிரால் அலங்காரி அம்மா பதினாயிரம் கண்ணுடையால் பராசக்திவாரும் அம்மா தன்னாணி நானே தன தனாணி நானே தன்னாணி நானே தன தனாணி நானே துக்கண எல்லையல்லாம் குழுங்காட பெண் பிறந்தாய் துளுக்கண எல்லையெல்லாம் குளுங்காட பெண் பிறந்தாய் துளுக்கண எல்ல விட்டு துளுக்கணையல்ல விட்டு சுந்தரியே வாரும தன்னானே நானே தன தானி நானே தன்னானே நானே தன தனானி நானே வேப்பில காரியம்மா விளையாடும் மாரியம்மா வேப்பில காரியம்மா விளையா

மலையல தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய் மலையல தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய் மலையல தேசம் விட்டு மலையல தேசம் விட்டு எம் வரும் அம்மா தன்னானே நானே தன தனானே நானே தன்னாணி தன தானி நானே சமந்தா சமயபுரம் சாதீச்சா கண்ணபுரம் சமஞ்சா சமயபுறம் சாதீச்சா கண்ணபுரம் கண்ணபுர அல்ல விட்டு கண்ணபுரையல்ல விட்டு கட்டாழகிவாருமம்மா தன்னாணி நானி தன தனாணி நானே தன்னானே நானே தன தனாணி நானே எத்தனையோ கோவில் அம்மா எத்தனையோ பேர்கள் எத்தனையோ கோவில் அம்மா எத்தனையோ பேர்களம்மா அத்தனைக்கும் பெரியவளே அத்தனைக்கும் பெரியவளே நூறு அங்காளம்மா தன்னானே நானே தன தனாணி நானே தன்னானே நானே தன தனாணி நானே படவெட்டில் வாழ்பவளே பத்தினியே ஏர் எணுகம்பா படவெட்டில் வாழ்பவளே பத்தினியே ஏர் எணு கம்பா பருசு ரமனையும் பெற்றவளே பருசு ரமனையும் பெற்றவளே பகவதியே வரும் அம்மா தன்னானே நானே தன தனானே நானே தன்னானே நானே தன தனானி நானே எல்லையில் அமர்ந்தவளே எல்லையில் அமர்ந்தவளே என் தாயே காளியம்மா எல்ல எல்லையில அமர்ந்தவளே என் தாயே காளி அம்மா அக்காலும் தங்காயும் என் கூறையே தீரும் அம்மா தன்னானே நானே தன தனானி நானே தன்னானே நானே தன தனாணி நானே அக்காலும் தங்காயும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் அக்காலும் தங்கையாலும் அஞ்சு இரண்டு ஏழு பேரும் ஒத்து உறவாடி ஒரு குலத்தில் நீராடி ஒத்து உறவாடி ஒரு குலத்தில் நீராடி சேல நல சேலையம்மா பூ சேலையம்மா விதவிதமா மடிச்சுடுத்தி அடி வரவேணும் அம்மா அங்காள தேவியம்மா அடி வர வேணும் அம்மா அங்காள தேவியம்மா தன்னானே நானே தன தனானே நானே தன்னாணி நானி தன தனாணி நானே நாலு அடிவினிலே அடிவிநிலே கனகசப நாலு குண்டோன் அடிவினிலே கனகசப கனகசப வீட்டிருக்கும் காரணியே ஏவாருமம்மா கனகசபை வீட்டிற்கும் காரணியே வாருமம்மா தன்னாணி நானே தன தனாணி நானே தன்னாணி நானே தன தனாணி நானே நாராயணன் தங்கையம்மா நாயகியே மாறிமுத்தே நாராயணன் தங்கையம்மா நாயகியே மாறிமுத்தே நடல சுடலவனோ நடல சுடலவனோ நடல சுடல விட்டு அங்காளியே வாரும் அம்மா தன்னானே நானே தன தனானே நானே தன்னானே தன தனானே நானே முக்கோண சக்கரத்தில் முதன்மையாக நின்ற சக்தி முக்கோண சக்கரத்தில் முதன்மையாக நின்ற சக்தி அங்கோண சக்கரத்தில் அமர்ந்தவளே வரும் அம்மா அங்கோண சக்கரத்தில் அமர்ந்தவளே வரும் அம்மா தன்னானி நானே தன தனானே நானே தன்னானி நானே தன தனானே நானே கண்ணாங்கரு பழகி கருமாரி தேவி அம்மா என் கண்ணாங்கரு பாழகி கருமாரி தேவி அம்மா செக்க செவந்தவளே செக்க செவந்தவளே செங்கண்ணன் தங்க அம்மா நானே தன தனானே நானே தன்னாணி நானே தன தனானே நானே கண்ணாங்கருப்பாழகி கருமாரி தேவி அம்மா செக்க செவந்தவள் செங்காலி வாருமம்மா செக்க செவந்தவள் செங்காலி வாருமம்மா தன்னாணி நானே தன தனாணி நானே தன்னாணி நானே தன தனா நானே எத்தனையோ கோவிலம்மா எத்தனையோ பேர்களம்மா எத்தனையோ கோவிலம்மா எத்தனையோ பேர்களம்மா அத்தனைக்கும் பெரியவளே மலையனூறு அங்காளம்மா தன்னாணி நானே தன தனானே நானே